Ramsan Academy. Good evening guys. அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம வந்து நைன்த்து சோசியல் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம நைன்த்து சோசியல் ஸ்டார்ட் பண்ணி முடிக்கவும் போகிறோம். ஸோ அதில் நம்ம வந்து பார்த்தோன்னா எக்கனாமிக்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எக்கனாமிக்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பணம் மற்றும் கடன் மற்றும் அந்த தமிழகத்தோட வேளாண்மை. ஓகேங்களா? அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம ரிவிஷன் பார்க்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஷெடியூல் வீடியோ போட்டுருவோம். அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ குட் ஈவினிங் கைஸ். நேற்று கொஞ்சம் வீடியோ போட முடியல, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோவுமே வந்து கட் ஆகிடுச்சு. அது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஓகே, குட் ஈவினிங் கைஸ். வணக்கம் வணக்கம் தலைவா, குட் ஈவினிங். ஆடியோ கிளியராக இருக்கான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். வேகமாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். வணக்கம் வணக்கம். ஆடியோ கிளியராக இருக்குங்களா? ஆடியோ கிளியராக இருக்குன்னா ஒன்று சொல்லுங்கள். ஓகே ஓகே தலைவா, நன்றி தலைவா. அப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் வேகமாக. ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பன்னாட்டு வணிகத்தின் முதல் வடிவமாக இருந்தது எது? பன்னாட்டு வடிவத்தின் முதல் வடிவமாக இருந்தது எது? வெரி குட், பண்டமாற்று முறை. ஸோ பண்டமாற்று முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னாட்டு வணிகத்தோட ஒரு முதல் வடிவமாக வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? வெரி குட்ங்க. சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் காணப்பட்ட, சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் காணப்பட்ட பொருட்கள் எந்தெந்த பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகளில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன? ஸோ எங்கெங்க நடந்த அகழ்வாய்வுகளில் இந்த சிந்து சமவெளி மக்களோட அந்த பொருட்கள்லாம் வந்து கண்டறியப்பட்டிருக்கு. சூப்பர். எகிப்து, ஈராக். எகிப்து, ஈராக். இன்னும் குறிப்பிட்டு சொன்னா மெசபடோமியா. ஓகே, இன்னும் குறிப்பிட்டு மெசபடோமியான்னு சொல்லலாம். இங்கெல்லாம் வந்து சிந்து சமவெளி மக்களோட அந்த பொருட்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது பண்டமாற்றம் நடந்திருக்கு அப்படின்றத வந்து நம்மளுக்கு வந்து உறுதிப்படுத்துதுங்க. ஓகேங்களா? சூப்பர். உலோகங்களே முதன் முதலில் பணமாக பயன்படுத்தப்பட்டது. ஸோ உலோகங்கள் தான் முதல்ல பணமாக வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. காரணம் என்ன காரணத்துக்காக உலோகங்களை வந்து முதல்ல வந்து பணமாக வந்து பயன்படுத்துறாங்க?
சூப்பருங்க. அதனோட மதிப்பு வந்து மாறாது. ஓகேங்களா? அதனோட மதிப்பு வந்து மாறாது. அதே போல நீண்ட நாட்கள் என்ன பண்ண முடியும், அதை வந்து பராமரிக்க முடியும். ஸோ நீண்ட நாட்கள் பராமரிக்கிறதுக்காகவும் அதனோட மதிப்பு மாறாத்தன்மை கொண்டதாகவும் தான் என்ன பண்ணியிருக்காங்க, உலோகங்களை வந்து பணமாக வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகேங்க. தனது அரசாட்சியில் குடிமக்களுக்கும் இராணுவத்திற்குமான ஒரு புதிய நிர்வாக முறையை அமைத்தவர் யார்? தனது அரசாட்சியில் குடிமக்களுக்கும் இராணுவத்திற்குமான ஒரு புதிய நிர்வாக முறையை அமைத்தவர் யார்? அதாவது புதிய நிர்வாக நாணய முறையை அமைத்தவர் யார்? சூப்பர். யாருங்க? ஷெர்ஷா சூரி. யாருங்க? ஷெர்ஷா சூரி தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அறிமுகப்படுத்தியிருப்பாரு. ஷெர்ஷா சூரி அறிமுகப்படுத்தப்பட்ட நாணயம் ரூபியா எனும் நாணயம். ரூபியா எனும் நாணயம் என்ன நாணயம், அது எத்தனை கிராம் எடை கொண்டது? சூப்பர். வெள்ளி நாணயம் 178 கிராம் எடை கொண்டதுங்க. வெள்ளி நாணயம் 178 கிராம் எடை கொண்ட அந்த நாணயத்தை தான் வந்து ஷெர்ஷா சூரி வந்து ரூபியா அப்படின்ற பெயர்ல வந்து வெளியிட்டிருப்பாரு. ஓகேங்களா? சூப்பருங்க. அரேபிய நாணயத்தை இந்தியாவில் அறிமுகம் செய்தவர் யார்? அரேபிய நாணயத்தை இந்தியாவில் அறிமுகம் செய்தவர் யார்? சூப்பர். ரூபியா அப்படின்ற சமஸ்கிருத சொல்லுன்னு தான் வந்து உருவாயிருக்கும் ரூபாய்ன்றது. சூப்பர் தலைவா. இல்துமிஷ்ங்க. இல்துமிஷ் தான் என்ன பண்ணியிருப்பாரு, அந்த அரேபிய நாணயங்களை வந்து இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். இந்த அப்படி தகவல் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. இல்துமிஷ் தான் வந்து அரேபிய நாணயங்களை தமிழகத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணவர். ஓகேங்களா? சூப்பர். நவீன நாணயத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நவீன நாணயத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நவீன நாணயத்தின் தந்தை.
இவர் தாங்க ஷெர்ஷா சூரி. ஷெர்ஷா சூரி தான் நவீன நாணயத்தோட தந்தை. ஏன்னா 178 கிராம் அந்த எடை கொண்ட வெள்ளி நாணயத்தை வந்து முதல்ல வெளியிட்டிருப்பாரு. அதனால தான் இவர் நவீன நாணயத்தின் தந்தைன்னு சொல்லிட்டு இவர் அழைப்பாங்க. வெரி குட் தலைவா, சாரை பாம்பு சூப்பர். அடையாள நாணயத்தின் தந்தைனா முகமது பின் துக்ளக். ஏன்னா அவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, தன்னோட அடையாளத்தை வந்து நாணயங்கள்ல பதிச்சிருப்பாரு. அப்ப அடையாள நாணயம் நாணயங்கள்ல தங்களோட உருவங்களை பொதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தினவர் முகமது பின் துக்ளக். அதனால தான் அவர் என்ன சொல்லுவாங்கன்னா அடையாள நாணயத்தின் தந்தைன்னு சொல்லுவாங்க. நவீன நாணயத்தின் தந்தைன்னு கேட்டாங்கன்னா ஷெர்ஷா சூரி. ஓகேங்களா? அப்ப கொஸ்டின் எதை கேட்கறாங்க, அடையாளம்னு வந்தா முகமது துக்ளக். ஓகேங்களா? நவீன நாணயம்னு வந்தா ஷெர்ஷா சூரி. இதை கிளியரா நான் வச்சுக்கோங்க. இது அப்படியே ஒரு எக்ஸ்ட்ரா தகவல், இதை அப்படியே போட்டு வச்சுக்கோங்க. தங்கம், வெள்ளி, செம்பு போன்ற உலோகங்கள் பண்டமாற்று முறைக்கு பதிலாக பயன்படுத்தப்பட்டன. ஸோ முதல்ல பண்டமாற்று முறை தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் தங்கம், வெள்ளி, செம்பு போன்ற உலோகங்களை வந்து பயன்படுத்திருப்பாங்க. இந்த பயன்படுத்தப்பட்ட அந்த பணங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? இவ்வாறு பயன்படுத்தப்பட்ட அந்த பணங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? சூப்பர். புராதான பணம். எப்படி அழைக்கப்பட்டதுங்க? புராதான பணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்பட்டதுங்க. Very good. தங்கமுலாம் பூசப்பட்ட நாணயம். தங்கமுலாம் பூசப்பட்ட நாணயம் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? தங்கமுலாம் பூசப்பட்ட நாணயம் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? சூப்பர். ஐரோப்பா. ஐரோப்பாவில் தான் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. 1250 கிபி 1250ல தங்கமுலாம் பூசப்பட்ட நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்க அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும்? ஐரோப்பியாவில் தான் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சூப்பர். யாருடைய பயணத்தால் காகித பணமானது ஐரோப்பிய நாடுகளில் பரவியது? ஸோ யாருடைய பயணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காகித பணம் விஷயம் வந்து ஐரோப்பிய நாடுகள் முழுசா பரவி இருக்கும். Marco Polo. சூப்பருங்க. மார்க்கோ போலோவோட அந்த பயணத்துக்கு அப்புறம் தான் 1290 கிபி 1290ல மார்க்கோ போலோட பயணத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காகித பணம் வந்து நல்லா பரவி இருக்கும். ஓகேங்களா? Very good. கிபி 1100 கிபி 1100 காலகட்டத்தில் சிறு சிறு நாணயங்களை பயன்படுத்தியவர்கள் யார்? சிறு சிறு நாணயங்களை பயன்படுத்தியவர்கள் யார்?
சீனர்கள். சூப்பருங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. சிறு சிறு நாணயங்கள் அப்படின்னா சீனர்கள் வருவாங்க. தங்கமுலாம் பூசப்பட்ட நாணயங்கள்னா ஐரோப்பியர்கள் வருவாங்க. ஓகேங்களா? இந்த வேர்டை நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். கிரெடிட் கார்டு, கிரெடிட் கார்டை உருவாக்கியவர் யார்? கிரெடிட் கார்டை உருவாக்கியவர் யார்? ஜான் பிக்கின்ஸ். சூப்பருங்க, ஜான் பிக்கின்ஸ் தான் வந்து கிரெடிட் கார்டை வந்து உருவாக்கியிருப்பாரு. Very good. Mobile பேங்கை அறிமுகம் செய்த வங்கி எது? மொபைல் பேங்கை அறிமுகம் செய்த வங்கி எது? மொபைல் பேங்கை அறிமுகம் செய்த வங்கி எது? கிபி 1999 ஐரோப்பிய வங்கி. ஐரோப்பிய வங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கோம், மொபைல் பேங்கை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்திய பெருங்கடலை ஒட்டியுள்ள நாடுகளில் டேஷ் பணமாக பயன்படுத்தப்பட்டன. இந்திய பெருங்கடலை ஒட்டி இருக்கிற நாடுகள்ல எதை வந்து பணமா பயன்படுத்தினாங்க? சூப்பர், சோழிகள். சோழிகளை தான் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. வெரி குட்டுங்க, சோழிகள். NFC என அழைக்கப்பட்ட, அதாவது நியர் ஃபீல்டு கம்யூனிகேஷன் NFC என்பது இந்தியாவிற்கு எந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது? இந்தியாவிற்கு வந்து எந்த ஆண்டு வந்ததுங்க? 2016. சூப்பர். எப்போ வந்ததுங்க? 2016ல தான் வந்து வந்ததுங்க. Very good. இயற்கை பணம், இயற்கை பணம் என அழைக்கப்படுபவை எவை? இயற்கை பணம் என அழைக்கப்படுபவை எவை? தங்கம் மற்றும் வெள்ளி. தங்கமும் வெள்ளியும் தான் வந்து இயற்கை பணம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. சூப்பர். இந்திய ரிசர்வ் வங்கி எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? இந்திய ரிசர்வ் வங்கி எப்போது ஆரம்பிக்கப்பட்டது?
1935 ஏப்ரல் 1. சூப்பருங்க. 1935 ஏப்ரல் 1 அன்னைக்கு தான் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். இந்திய ரிசர்வ் வங்கியானது எந்த ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டது? எந்த ஆண்டு வந்து அது தேசியமயமா மாத்துறாங்க? குழு யங் மில்டன் குழு. சூப்பர் தலைவா. 1949, 1949ல வந்து என்ன பண்றாங்க, இதை வந்து என்ன பண்றாங்க, தேசியமயமாக்குறாங்க. ஓகேங்களா? இது எந்த ஆண்டுல இதனோட தலைநகரை கல்கத்தாவிலிருந்து மும்பைக்கு மாத்துறாங்க? கல்கத்தாவிலிருந்து மும்பைக்கு இந்திய ரிசர்வ் வங்கியோட தலைநகர் மாற்றப்பட்ட ஆண்டு, தலைமையகம் 1937, 1937ல கல்கத்தாவிலிருந்து மும்பைக்கு வந்து என்னோட தலைமையகத்தை வந்து மாற்றிருப்பாங்க. சூப்பர். 2018 நிலவரப்படி இந்தியாவில் எவ்வளவு ரூபாய் கோடி மதிப்பிலான பணம் புழக்கத்தில் உள்ளது? 2000 கோடி 2018 கணக்குப்படி எவ்வளவு கோடி மதிப்பிலான பணத்தை வந்து புழக்கத்தில் விட்டுருக்காங்க? ரூபாய் 19 லட்சம் கோடி. எவ்வளோங்க? 19 லட்சம் கோடி. அதாவது எப்பவுமே 85% தான் என்ன பண்ணுவாங்க, புழக்கத்தில் வந்து விடுவாங்க. ஓகேங்களா? 19 லட்சம் கோடி தான் வந்து அதனோட மதிப்பு. சூப்பர் தலைவா, சூப்பர். பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும், the problem of the rupee and its solution எனும் ஆராய்ச்சி கட்டுரையின் ஆசிரியர் யார்? ஆராய்ச்சி கட்டுரையோட ஆசிரியர் யாருங்க? Super, doctor B R Ambedkar. Doctor B R Ambedkar. ஓகேங்களா? சூப்பர். அவர் கூற்று சொல்றேன், இந்த கூற்று சரியா தவறா சொல்லுங்க. இந்த பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் எனும் கட்டுரையை வைத்தே 1934ஆம் ஆண்டு ரிசர்வ் வங்கியின் அடிப்படை சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த கூற்று சரியா தவறா? சூப்பர், கரெக்ட் தாங்க. 1934ல இதனோட சட்டங்களை உருவாக்கி 1935 ஏப்ரல் 1 அன்னைக்கு தான் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், செயல்பட ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கூற்று வந்து கரெக்ட் தான். ஓகேங்களா? சூப்பருங்க, கரெக்ட், சூப்பர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வங்கிகளின் வங்கி என அழைக்கப்படுவது எது?
முதல் தலைவர் தேஷ்முக். சூப்பர் தலைவா. இதனோட முதல் இந்திய தலைவர் தான் தேஷ்முக் தலைவா. முதல் இந்திய தலைவர்னா தான் தேஷ்முக். முதல் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மித் வருவார். அதாவது முதல் ஆளுநர் ஸ்மித். ஸ்மித் தான் வந்து முதல் ஆளுநர். மாத்தியஸ் போட்டு தலைவா. ஸ்மித் வந்து முதல் இந்திய தலைவர் இல்லை, முதல் இந்திய ஆளுநர் தான் ஸ்மித்து. முதல் இந்திய தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமா மாற்றி போட்டுட்டேன், தேஷ்முக். தேஷ்முக் தான் வந்து முதல் இந்திய ஆளுநர். ஓகேங்களா? சூப்பர். வங்கிகளின் வங்கின்னு அழைக்கப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ தான். இது நிறைய டைம் வந்து எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உலக நாடுகளுக்கு இடையான செலவாணியானது எந்த நாட்டின் பணயத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? ஸோ நாடுகளுக்கு இடையே நடைபெறக்கூடிய அந்த பண செலவாணி தான் நம்ம அந்நிய செலவாணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து எந்த நாட்டோட பண மதிப்பில் செயல்படுது? அமெரிக்காவோட டாலர். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட பெரும்பாலும் அமெரிக்காவோட டாலர் மதிப்பில் தான் வந்து என்ன பண்ணுதுங்க, செயல்படுது. ஓகேங்களா? Very good. அடுத்து ஒரு ஒரு நாட்டோட அந்த ரூபாயோட பெயர் சொல்லியிருக்கேன். நாலு சொல்றேன், அந்த எது தவறா இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. இந்தியா, இந்தியா ரூபாய். இங்கிலாந்து, இங்கிலாந்து வந்து பவுண்டு. ஐரோப்பிய ஒன்றியம் யூரோ. கனடா என். இதுல எதுங்க தவறா இருக்கு? இதுல எது தவறா இருக்கு? கனடா வந்து என். சூப்பர். கனடா வந்து என்ன வரணுங்க? டாலர் வரணும். ஓகேங்களா? ஜப்பான் தான் வந்து என். ஜப்பான் தான் வந்து என் வந்திருக்கணும். அப்போ ஃபோர்த் ஒன் தான் வந்து தவறா இருக்கு. ஓகே, அடுத்து மறுபடியும் ஒரு 4 கூற்று சொல்றேன், அதுல எது தவறா இருக்குன்னு சொல்லுங்க. சீனா, சீனா வந்து யுவான். சீனா வந்து யுவான். சவுதி அரேபியா, சவுதி அரேபியா வந்து பார்த்தீங்கன்னா ரியால். சவுதி அரேபியா வந்து ரியால். ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா வந்து டாலர். ஆஸ்திரேலியா வந்து டாலர். மலேசியா, மலேசியா வந்து ரிங்கிட். இதுல எதுங்க தவறா இருக்கு? மலேசியா வந்து ரிங்கிட். சூப்பர். இதுல எதுவுமே தவறு இல்லைங்க, எல்லாமே வந்து கரெக்டா இருக்கு. ஓகேங்களா? எல்லாமே என்னவா இருக்கு? கரெக்டா இருக்கு. சூப்பர். தமிழ்நாட்டில் ஏறத்தாழ எத்தனை வங்கி கிளைகள் உள்ளன? தமிழ்நாட்டில் ஏறத்தாழ எத்தனை வங்கி கிளைகள் உள்ளன? 10,612. சூப்பருங்க. 10,612 வங்கி கிளைகள் வந்து காணப்படுகிறது. Very good. Imperial Bank of India என்பது, இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா என்பது எந்த ஆண்டு State Bank of India SBI என மாற்றப்பட்டது? எந்த ஆண்டு வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு மாத்தினாங்க?
1955. சூப்பர் சாரை பாம்பு, வெரி குட்டுங்க. 1955ல தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இம்பீரியல் பேங்கை எஸ்பிஐ பேங்க் அப்படின்னு மாற்றிருப்பாங்க. முதல் முதலில் இந்தியாவில் இந்தியர்களால் தொடங்கப்பட்ட வங்கி எது? ஸோ இந்தியாவால் தொடங்கப்பட்ட, இந்தியர்களால் தொடங்கப்பட்ட வங்கி எது? தலைவர் பேங்க் ஆஃப் இந்துஸ்தான் அப்படின்றது முதல் முதல்ல இந்தியாவில் தொடங்கப்பட்ட வங்கி. 1770ல பேங்க் ஆஃப் இந்துஸ்தான் அப்படின்றத வந்து முத முதல்ல வந்து இந்தியாவில் தொடங்கப்பட்ட வங்கி அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்துஸ்தான் கரெக்டு தான். ஆனால் இந்தியர்களால் இந்தியாவில் தொடங்கப்பட்ட வங்கின்னு கேட்டாங்கன்னா பஞ்சாப் நேஷனல் வங்கி. என்னதுங்க? பஞ்சாப் நேஷனல் வங்கி 1894, 1894ல பஞ்சாப் நேஷனல் வங்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இந்தியர்களால் இந்தியாவில் தொடங்கப்பட்ட வங்கி. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் வங்கினா இந்துஸ்தான் கரெக்ட், 1770. ஓகேங்களா? அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து நம்ம புக்குக்கு வரலாம் பாருங்க. இந்தியாவில் முதல் முதலில் எந்த ஆண்டு 2 மற்றும் 1 ரூபாய் நாணயங்கள் நோட்டுகள் தயாரித்து வெளியிடப்பட்டது? எந்த ஆண்டு 1 ரூபாய் 2 ரூபாய் ரூபாய் நோட்டுகள் வந்து தயாரித்து வெளியிடப்பட்டது? சூப்பர் தலைவர். 1894 புறநானூறு உவேசா பதிப்பித்தார். 1917 தான் என்ன பண்ணியிருப்பாங்க, 1 ரூபாய் 2 ரூபாய் நாணயங்களோ சாரி ரூபாய் நோட்டுகள் வந்து பதிவிட்டிருப்பாங்க. Very good. 1947ஆம் ஆண்டு வரை, 1947ஆம் ஆண்டு வரை யாருடைய உருவம் பொறித்த நாணயங்கள் பழக்கத்தில் இருந்தன? சூப்பர், ஆறாம் ஜார்ஜ். ஆறாம் ஜார்ஜோட உருவம் பொறித்த நாணயங்கள் தான் வந்து பழக்கத்தில் வந்து இருந்திருக்கும். சூப்பருங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள நாசிக்கில் பண அச்சக கூடம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஸோ எந்த ஆண்டு வந்து அந்த நாசிக்ல வந்து பண அச்சகூடம் வந்து அமைச்சிருப்பாங்க? சூப்பர், 1925, 1925. சூப்பருங்க. மத்திய பிரதேசத்தில் உள்ள தேவாஷில், மத்திய பிரதேசத்தில் உள்ள தேவாஷில் எந்த ஆண்டு ஒரு அச்சுக்கூடம் அமைக்கப்பட்டது? எந்த ஆண்டு அச்சுக்கூடம் அமைக்கப்பட்டது? 1974 தேவாஸ். சூப்பர், 1974ல தேவாஸ்ல.
அடுத்து கர்நாடகா மாநிலத்தில் உள்ள மைசூரிலும், கர்நாடகா மாநிலம் மைசூரிலும், மேற்கு வங்காளத்தில் உள்ள சல்பானி, மேற்கு வங்காளத்தில் உள்ள சல்பானிலும் ரூபாய் மற்றும் வங்கிகள் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை அச்சடிக்க 2 அமைச்சகங்கள் அமைக்கப்பட்ட ஆண்டு. சூப்பர், 1990. வெரி குட்ங்க. 1990 தான் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. சூப்பருங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இதனோட புக் பேக் கொஸ்டின் பார்த்தலாம். இந்த பாடத்தை நம்ம பார்த்துட்டோம். பண்டைய காலத்தில் பண்டமாற்றுக்கு பதிலாக பொது மதிப்பீடாக பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? ஸோ பண்டமாற்றுக்கு பதிலாக எந்த உலோகத்தை வந்து பொது மதிப்பீடாக பயன்படுத்தியிருக்காங்க? தங்கம். சூப்பர், கோல்டு தாங்க. கோல்டு தான் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. Very good. இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம் எங்குள்ளது? இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம் எங்குள்ளது? மும்பை. ஜப்பான் நாட்டின் பணம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஜப்பான் நாட்டின் பணம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? என். சூப்பருங்க, என் அப்படின்னு தான் அழைக்கப்படுது. பண விநியோகமானது எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? பண விநியோகம் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? சூப்பர், 4 பிரிவுகளாக என்ன பண்ணப்பட்டிருக்குங்க? பிரிக்கப்பட்டிருக்கும். 4 பிரிவுகள். வெரி குட்ங்க. ஓகே, அடுத்து நம்ம அடுத்த பாடமான தமிழகத்தில் வேளாண்மை, அது அப்படியே சின்ன பாடம் தான், அதையும் நம்ம அப்படியே லைட்டாக பார்த்தலாம் பாருங்க. 2011ஆம் ஆண்டு 2000 தலை நான் தான் ஃபுல் ரிவிஷன் சொல்லிட்டு இருந்தேன். ஷெடியூல் பிரகாரம் வந்து ஃபுல் ரிவிஷன் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ நீங்கள் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நாளைக்கு ஃபுல் ரிவிஷனை கூட நான் சேர்த்து கேட்கறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே. நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபுல் ரிவிஷன் நாளைக்கு நம்ம ஷெடியூல் வீடியோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்லோட் பண்ணிடுவேன் கைஸ். ஷெடியூல் வீடியோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் அப்லோட் பண்ணுவேன். ஷெடியூல் வீடியோ பாருங்கள். நாளைக்கு எக்கனாமிக்ஸ் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் தான் இருக்கும். அப்போ அந்த எக்கனாமிக்ஸ் நமக்கு படிக்கிறப்போ சேர்த்து படிச்சுட்டு வந்துருங்க. ஓகேங்களா? நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு படிச்சுட்டு வந்துருங்க. நாளைக்கு ஃபுல் ரிவிஷன் இருக்குங்க. நாளைக்கு ஈவினிங் வந்து ஃபுல் ரிவிஷன் இருக்குது. நைன்த்து புக், நைன்த்து எக்கனாமிக்ஸு ஃபுல்லாகவே ரிவிஷன். ஸோ அதனால் நாளைக்கு நல்லா தெளிவாக படிச்சுட்டு வந்துருங்க. முடிச்சுட்டா நம்ம 10th book வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக நாளைக்கு ஃபுல் ரிவிஷன். ஓகேங்களா? ஷெட்யூல் வீடியோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆகிடும். ஷெட்யூல் வீடியோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்லோட் ஆகிடும் கைஸ். கொஞ்சம் அதையும் பார்த்துட்டு போயிடுங்க. போயிட்டு நீங்கள் அதுக்கேற்றப்பல படிக்க ஆரம்பிச்சு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களுக்கு நாளைக்கு மார்னிங் என்ன டெஸ்ட்ன்றது ஷெட்யூல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஓகேங்களா? So thank you, thank you so much. Schedule video பாருங்கள். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கூடவே லைக்கும் போட்டுருங்க. ஓகேங்களா? Thank you guys. நம்ம ஷெட்யூல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஷெட்யூல் பண்ணு. இதே ஈவினிங் 9:30 தான் தலைவா. ஈவினிங் நான் பண்ணி வைக்கிறேன் தலைவா. ஜிஎஸ் பொறுத்தவரையிலும் ஈவினிங் 9:30க்கு தான் வந்து ஆரம்பிக்கும். தமிழை பொறுத்தவரையிலும் மார்னிங் 5 மணிக்கு, மார்னிங் 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்தவரையிலும் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இப்போ எதுவும் பிரச்சனை இல்லை தலைவா, இப்போ கிளியராக இருக்குது. இப்போல்லாம் ஃபெஸ்டிவல் மோடு போயிட்டாங்க. அடுத்து தீபம் வருது இல்லையா, அந்த தீபத்தை நோக்கி ஃபெஸ்டிவல் மோடுக்கு போயிட்டாங்க. இப்போ எதுவும் ப்ராப்ளம் இல்லை, இப்போ கிளியராக தான் இருக்குது. ஆமாம் தலைவா, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸாக இருக்குது, சரியாயிடும். அது அப்படி தான் இருக்கும். சரி, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். ஓகே ஓகே, மார்னிங் 5 மணிக்கு சந்திக்கலாம். ஷெட்யூல் வீடியோ பார்த்துட்டு அதுக்கேற்றப்பல படிச்சுன்னு வந்துடுங்க. Thank you guys, bye bye bye.